ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So அக்னி நட்சத்திரம் வந்து ஆரம்பிச்சாச்சு. நேற்று நிறைய இடங்கள்ல வந்து மழையும் பெஞ்சிருக்குங்க. இங்கே கோயம்புத்தூரில் பெருசாக மழை இல்லை. ஸோ ஈரோட்டில், வேலூர் அந்த சைட்லலாம் மழை வந்த மாதிரி நிறைய நியூஸ் பார்த்தோம். ரொம்ப ஹாப்பி தான். நம்ம அக்னி நட்சத்திரம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இனி வரக்கூடிய இனி இருபத்தி ஒரு நாளைகளுக்குமே பார்த்துட்டிங்கன்னா நம்ம பெருசாக விதைகளோ செடிகளோ அந்த மாதிரி எதுவுமே போட வேண்டாம். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஆடிப்பட்டம் வந்து கொஞ்சம் ஏர்லியராக கூட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ அதே மாதிரி நம்ம சொன்ன டிப்ஸ் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த கோகோபீட் போடுறது, இல்லைன்னா மூடாக்கு இருக்குல்ல, மூடாக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நீங்கள் வந்துட்டு எதில் வேணால் போடலாம், உங்களுக்கு என்ன பொருள் கிடைக்குதோ ஸோ அதில் வந்துட்டு மக்க மக்கக்கூடிய எல்லா பொருட்களையுமே நம்ம வந்து மூடாக்காக யூஸ் பண்ணலாம். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மூடாக்கு யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் அந்த வேர் அழுகலாக இருக்கட்டும், இல்லைன்னா இதுக்கு அந்த மூடாக்குக்கு கீழே நமக்கு வந்து அந்த பூச்சி அந்த மாதிரி எறும்புகள் அந்த மாதிரி இல்லாத மாதிரி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ரொம் நீங்களுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட்ரேட்டடாக இருங்க. ஸோ வெள்ளரி அந்த மாதிரி வெள்ளரி, தர்பூசணி மாதிரியான பொருட்களும் வந்து கொஞ்சம் இந்த சீசனுக்கு வரக்கூடிய ஃப்ரூட்ஸ் எல்லாமே கொஞ்சம் நல்லா சாப்பிடுங்க. என்ன அதே மாதிரி அதை சாப்பிட்டு அந்த தர்பூசணியோட தோலெல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து கண்டிப்பாக தூக்கி போட்டுறாதீங்க. ஸோ அதை வந்துட்டு மூடாக்கா சூப்பராக பயன்படுத்தலாம். இது வந்துட்டு என்னென்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், தர்பூசணி வந்து நல்ல ஒரு தண்ணீர் காய் இல்லையா, அதில் வந்து ஈரப்பதம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த அந்த மேல் போர்ஷன் இருக்கு இல்லையா, அந்த நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுறோம் இல்லையா, ஸோ அதை வந்து இந்த மாதிரி தொட்டிகளில் வந்து போட்டு விடலாம். ஸோ அதுவும் வந்துட்டு நல்ல ஒரு வாட்டர் கண்டென்ட் இருக்கக்கூடிய ஒரு மக்கக்கூடிய ஒரு பொருள் தான். ஸோ அதை நம்ம மூடாக்கா யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி கற்றாழை இருக்கு இல்லையா, ஸோ அலோவேரா வந்துட்டு நம்ம தண்ணியில் சோக் பண்ணி அந்த தண்ணீரை ஊற்றுவோம் இல்லையா, வெயிலுக்கு வந்துட்டு ரொம்ப நல்ல எஃபெக்ட் கொடுக்கும் அதெல்லாம். ஸோ அது என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சூடுனால இலைகள் கருகி போகுது, செடி வந்து வாடின மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது ஸோ அதெல்லாமே வந்துட்டு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. ஸோ நம்ம வீட்டில் செடியாக வச்சுருப்போம் இல்லையா, ஸோ அந்த செடிகள்லேருந்தே வந்துட்டு நம்ம வந்து ஃபர்டிலைசர் மாதிரி யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்துட்டு அதே மாதிரி பஞ்சகாவியம், மீன் அமிலம் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அதெல்லாமே வந்துட்டு ரேஷியோ வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் வந்துட்டு நீங்கள் எந்த ஒரு ஃபர்டிலைசர் எந்த ஒரு உரம் கொடுத்தாலுமே நீங்கள் வந்துட்டு நம்ம வீட்டில் செய்யக்கூடிய அந்த வெங்காய கரைசலாக இருக்கட்டும், கற்றாழை கரைசல், இந்த மாதிரி நம்ம வீட்டில் செய்கிறது இல்லாமல் நம்ம வாங்குவோம் இல்லையா, பஞ்சகாவியம், மீன் அமிலம், ஹியூமிக் ஆசிட், சீவீட் ஜெல்லு, இந்த மாதிரி நீங்கள் என்ன ஃபர்டிலைசர் கொடுத்தாலுமே அதோட ரேஷியோ வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ நார்மலாக வந்துட்டு ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு எம்எல் நம்ம மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ அதுலேயும் பாதி கம்மி பண்ணிவிட்டு ரெண்டரை எம்எல் அந்த மாதிரி, இன்னும் போனால் ரெண்டு எம்எல் கலந்தால் கூட போதும். ஸோ உங்களுக்கு வந்து அந்த செடியை வந்துட்டு கொஞ்சம் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து அந்த ஃபர்டிலைசர்லாம் கொடுக்குறோம் இல்லையா? ஸோ அந்த ப்ராசஸை வந்து நம்ம ஸ்லோவாக கூட நம்ம பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா கொஞ்சம் ஃபர்டிலைசர் ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னா கூட ஹீட் ப்ரொடியூஸ் ஆகி அந்த செடி வந்து கருகி போயிடும். ஸோ இந்த வெள்ளரியிலலாம் அந்த பூக்கள் எல்லாமே நல்லா காஞ்சு காஞ்சு கிடக்குது. ஸோ பிஞ்சுகளுமே வந்துட்டு சூப்பராக வளர்ந்துட்டு இருந்த ஒரு வெள்ளரி கொடி அந்த வெயிலுக்கு வெயிலோட தாக்கத்தினால ரொம்ப டல்லாக தான் இருக்குது. எல்லா இடங்கள்லையுமே அப்படி தான் இருக்குது. ஸோ திரும்ப திரும்ப எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, இல்லைன்னா போன சீசனில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. போன சீசன் நல்லா ஈல்டு இருக்கும். செகண்ட் இது வந்து ரெண்டாவது சீசனாக இருக்கும். ஸோ இந்த சீசன்லேயே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப டிசப்பாயின்ட்மெண்ட் ஆயிரும். எல்லாமே காஞ்சி போய் கருகி போய் அதுக்கப்புறமா பூச்சி பிடிச்சி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ இந்த டைமில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம பார்த்துக்கிட்டோம்னா தான் நீங்கள் வந்து அடுத்து அடுத்த சீசனுக்கு போகணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ ஒரு சீசனில் நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ அப்போ இன்ட்ரெஸ்டடாக அதை பண்ணுவாங்க. ஸோ அடுத்த சீசன் பார்த்துட்டிங்கன்னா அந்த சீசனை பற்றி தெரியாமல், அது அந்த சீசனில் என்ன போடணும் அப்படிங்கிறது தெரியாமல் அதே தான் யூஸ்வலாக பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு, ஸோ இந்த சீசனில் நிறைய பூச்சி வருது, அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டே போகி அந்த இதையவே ஹாபியவே விட்டுருவாங்க. ஸோ இந்த தோட்டம் வைக்கிறது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையே இதேவே விட்டுருவாங்க. ஸோ அதனால தான் கொஞ்சமாக செடிகள் வந்து அளவாக பத்து செடி இருந்தாலுமே அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கொண்டு போகிறதுக்கு பாருங்கள். ஸோ இந்த மேக்கு அப்புறம் கூட நம்ம நிறைய செடிகள் வந்து